ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி 6/6/1973. அவ்யக்த பாப்தாதா மதுபன். சமானத்தா அதாவது சமநிலை மற்றும் சமீபத்தா அதாவது அருகாமை. வாழ்க்கை என்ற படகை கரை சேர்க்கக்கூடிய பலன் சொரூபமான லைட் மைட் ரூபத்தில் இருக்கும் மனதை கவர்ந்த பாபா கூறுகின்றார். இன்று பாப்தாதா யாரை பார்த்து கொண்டிருக்கின்றார்? எப்படி பாபானுடைய பல கடமை செயல்களின் காரணமாக விதவிதமான மகிமைகள் பாடப்பட்டு வருது, அதே மாதிரி குழந்தைகளுக்கும் அநேக மகிமை பாடப்பட்டு வருது. இன்று எந்த ரூபத்தில் பார்த்து கொண்டிருக்கிறார் என்பது தெரியுமா? அவரது எண்ணத்தை கண்டறிய முடியுதா? இன்று பாப்தாதா தன்னுடைய மணிகளான குழந்தைகளை பார்த்துட்டு இருக்கிறாங்க. சிலர் நெற்றியின் மணியாகவும், சிலர் கழுத்தின் மணியாகவும், சிலர் இருதயத்தின் மணியாகவும் இருக்கிறாங்க. மூன்று விதமான மணிகளை பார்த்து பாபா மகிழ்ச்சி அடைகிறார். நீங்களும் தன்னைத்தான் மணி என்று புரிந்து கொண்டிருக்கிறீர்களா? இது மணிகளுடைய கூட்டம். இந்த மணிகளில் சிரேஷ்டமான மணி எது? நான் முதல் நம்பர் மணியா, இரண்டாவது நம்பரா, மூன்றாவது நம்பரா என்பதை ஒவ்வொருவரும் தெரிஞ்சு வச்சிருக்கீங்களா? முதல் நம்பரினுடைய விசேஷத்தன்மை என்ன என்பது தெரியுமா? முதல் நம்பர் நெற்றியின் மணி. அந்த நெற்றி மணியில இரண்டு விசேஷங்கள் இருக்கு. தன்னுடைய சொரூபத்தை தெளிவாக தெரிந்து கொள்ள முடியுதா? தெரிந்து கொள்வதோடு மட்டுமில்லாமல் அந்த விசேஷங்களை எந்த அளவு எனக்குள்ள தாரணை செஞ்சிருக்கிறேன் அப்படிங்கிறதையும் பார்க்கணும். யார் எந்த ரூபத்தில் இருக்காங்களோ அதனை வர்ணனை செய்வதும் அவங்களுக்கு எளிதாயிடும். நான் யார், எப்படிப்பட்டவன் என்பதை வர்ணனை செய்யணும். இரண்டு விசேஷங்களை மட்டும் பாபா கேட்டுக்கொண்டிருக்கிறாங்க. நெற்றியினுடைய மணியாக இருக்கும் ஆத்மாக்களின் இரண்டு விசேஷங்கள் சமானத்தா மற்றும் சமீபத்தா. பாப்தாதாவுக்கு சமமாக இருப்பாங்க. இதில் நீங்கள் கூறியது அனைத்தும் அடங்கிடும். பாப்தாதா ஒளி சக்தி ரூபத்தில் இருக்கிறாங்க இல்லையா? பாப் சமான் அப்படின்னா லைட் மற்றும் மைட் ரூபத்தில் இருப்பாங்க. பாபா சர்வ சக்திவான் அப்படின்னா பாப் சமான் சர்வ சக்திவான் ஆகிடுவாங்க. பாபா சதா பலன் சொரூபம் என்றால் பலனை பிராப்தியாக அடைந்தே விட்டீங்க.
அப்படி நெற்றியினுடைய மணி கூட பலன் சொரூபமாக இருப்பாங்க. பாபானுடைய மகிமை என்னவோ அவை அனைத்துக்கும் தகுதியானவராக, அதாவது அனைத்து தகுதிகளும் நிறைந்தவராக இருப்பாங்க. இரண்டாவது அருகாமையில் இருப்பது. பாப்தாதாவுக்கு அருகாமையில் பாப்தாதாவின் கூடவே அனைத்து உலக ஆத்மாக்களின் சுபாவ சமஸ்காரங்களிலும் நெருக்கத்தில் இருப்பாங்க. பாப்தாதாவுக்கு அருகாமையில் இருக்கிற காரணத்தினால எப்படிப்பட்ட சமஸ்காரம் உள்ள ஆத்மாவாக இருந்தாலும் கண்டறியக்கூடிய சக்தியின் மூலமாக காந்தத்தை போல எவ்வளவு தூரத்தில் இருக்கும் ஆத்மாக்களையும் கவர்ந்து பாப்தாதாவை நெருக்கத்தில் கொண்டு வரக்கூடியவராக இருப்பாங்க. அருகில் இருப்பது என்றாலே காந்த சொரூபத்தில் இருப்பது. காந்தத்தை போல காந்த சொரூபமாக இருக்கிறதுனால சர்வ சக்திகளின் ஆதாரத்தில் உலகத்துக்கு நன்மை செய்ய நிமித்தமாகறாங்க. ஆகையினால அருகில் இருக்கும் ஆத்மாக்கள் உலகத்துக்கு ஆதாரமான மற்றும் நன்மை செய்கிறவங்க, அதாவது அவங்களே நெற்றியினுடைய மணிகள். அப்படிப்பட்ட நெற்றியின் மணியாக விளங்கும் ஆத்மாக்கள் தன்னை இந்த உலகுக்கு ஆதாரமூர்த்தி நன்மை செய்பவர் என்று புரிந்து கொண்டு ஒவ்வொரு அடியும் எடுத்து வைப்பாங்க. அதாவது அவங்க எப்பொழுதுமே கிரீடம் மற்றும் சிம்மாசனதாரியாக இருப்பாங்க. எதிர்கால கிரீடம் மற்றும் சிம்மாசனம் இந்த கிரீட சிம்மாசனத்துக்கு முன்னால் ஒன்றுமே இல்லை. அப்படிப்பட்ட மகான் ஆத்மாக்கள் தான் மகான் கிரீடம் சிம்மாசனத்துக்கு அதிகாரிகள். சதா கிரீடம் சிம்மாசனத்தில் இருந்து நடப்பவராக இருப்பாங்க. சில சமயம் கிரீடத்தை கழற்றி விடுவது, சில சமயம் சிம்மாசனத்திலிருந்து இறங்கி விடுவது, அப்படி இருக்க மாட்டாங்க. கிரீடம் சிம்மாசனம் என்ன என்பது தெரியுமா? விஸ்வ மகாராஜா ஆவதை விட இந்த கிரீடம் சிம்மாசனம் மிக சிரேஷ்டமானது. சங்கமயுகத்தில் கிரீடம் அணியலை அப்படின்னா எதிர்கால கிரீடம் சிம்மாசனத்தை அடைய முடியாது. மகாராஜாக்களின் சபை கூடியிருக்குது அப்படின்னு புரிஞ்சிருக்கீங்களா? எதிர்கால சிம்மாசனத்தில் நம்பர்வார் ஒருவர் தான் அமர முடியும். அங்கு ஒருவரை தவிர இருவர் அமர முடியாது. ஜோடி என்பது ஒன்றுதான். ஆனால் சங்கமயுக சிம்மாசனம் எவ்வளவு பெருசு, எத்தனை பேர் வேண்டுமானாலும் அமர முடியும், இடம் இருக்குது. ஆனால் ஸ்திதி அவசியம் வேணும். ஸ்திதி இல்லாமல் சிம்மாசனத்தில் இடம் கிடைக்காது. அனைவரும் தன்னுடைய இடத்தை அடைஞ்சிட்டீங்களா அல்லது முன்பதிவு செய்து கொண்டிருக்கிறீர்களா?
கிரீடதாரியாக இல்லை அப்படின்னா சிம்மாசனதாரியாக ஆக முடியாது. இந்த சிம்மாசனத்திற்கான கட்டுப்பாடு மிக கடுமையானது. எந்த அளவு பெரிய சிம்மாசனமோ கட்டுப்பாடு மிக கடினமானதாகத்தான் இருக்கும். நான் உலக நன்மை செய்யும் ஆத்மா அப்படிங்கிற அந்த பொறுப்பு கிரீடத்தை தாரணை செஞ்சிருக்கீங்களா? ஒவ்வொரு காரியத்திலும் விஸ்வ கல்யாணக்காரி ஆகி காரியம் செய்கிறீங்களா? அல்லது சுய நன்மையிலேயே மூழ்கி இருக்கீங்களா? நாங்கள் எங்கள் இல்லற காரியத்திலேயே மூழ்கியிருக்கிறோம் என்று எப்படி இல்லறத்தில் இருக்கிறவங்க சொல்றாங்க, அப்படி நீங்களும் தன்னுடைய முயற்சி என்ற இல்லறத்தில் மூழ்கியிருக்கீங்களா? தான் அனுபவிக்கும் அளவிற்காவது சேமிச்சிருக்கீங்களா? அல்லது இன்னும் தனக்காக பாபாவிடம் ஆசீர்வாதம் மற்றும் ஆசை வைக்கிறீர்களா? உதவி செய், கொடு என்று கேட்பதிலேயே மூழ்கி இருக்கிறீர்களா? யார் தனக்காக கேட்பதிலும் செய்வதிலும் இதுவரை மூழ்கி இருக்காங்களோ அவங்க உலகிற்காக கொடுக்கக்கூடிய வள்ளல் எப்பொழுது ஆவாங்க? கடைசியில் ஆவாங்களா? அந்த நேரம் உங்களால் உயரத்தை தாண்ட முடியுமா? ஹை ஜம்ப் செய்ய முடியுமா? முடியாது. நீண்ட கால சமஸ்காரம் உள்ளவங்க தான் நீண்ட கால ராஜ்ய பாக்கியத்தை அடைய முடியும். ஆகையினால இப்பொழுது இல்லையில் எப்பொழுதும் இல்லை அப்படிங்கிற அந்த ஸ்லோகனை சதா நினைவில் வைக்கணும். கடைசி நேரம் வரும்பொழுது பார்த்துக்கலாம் என்று இருக்கக்கூடாது. அப்பொழுதா எப்பொழுது என்பது கிடையாது, இப்பொழுது என்பதை நினைவில் வைக்கணும். அப்படி கிரீடம் சிம்மாசனதாரியாகளாக ஆகுங்க. எந்த சிம்மாசனம்? சிம்மாசனதாரி அப்படின்னா தன்னுடைய சிம்மாசனத்தை தெரிஞ்சிருக்க வேணும். பாபாவுடைய மனம் அப்படிங்கிற சிம்மாசனம். இந்த சிம்மாசனதாரியினுடைய நினைவு சின்னம் அடையாளத்தை பார்த்திருக்கீங்களா? உள்ளம்தான் சிம்மாசனம் என்றால் எங்கு அமர்ந்திருக்கீங்களோ அதுதான் நினைவு சின்னம். தில்வாலா இருக்குது இல்லையா? தில்வாலா தான் மனதை கவருவது மற்றும் கொடுப்பதின் அடையாள சின்னமாகும். மன சிம்மாசனதாரியாக யார் ஆக முடியும்? யார் திலாராம் பாபானுடைய மனதை கவர்ந்தவர்களோ மற்றும் அவரிடம் மனதை கொடுத்தவர்களோ அவங்களே மன சிம்மாசனதாரியாக முடியும். கொடுப்பது மட்டுமல்ல, யாரிடம் கொடுப்பது எடுப்பது இரண்டுமே இருக்குதோ அவங்களே மன சிம்மாசனதாரியாக ஆகிறாங்க. பாபாவுடைய மனதை எப்படி கவருவீங்க? யாருடைய மனதையாவது கவர வேண்டும் என்றால் என்ன செய்வீங்க? அவங்களுடைய மனதில் என்ன சிரேஷ்டமான எண்ணம் இருக்குதோ அதனை பூர்த்தி செய்வது என்றாலே அவர்களின் மனதை கவருவது. பாபாவுடைய மனதை கவர்வது என்றால் விஸ்வ கல்யாணக்காரி ஆவது.
மேலும் உலகிற்காக அனைத்து சக்திகளையும் வள்ளலாகி பயன்படுத்துவது. பிறகு எடுப்பதற்கு வருதா அல்லது கொடுப்பதிலேயே மகிழ்ச்சி அடைந்து விடுகிறீர்களா? கொடுப்பது சகஜமாக உள்ளதா? எடுப்பது சகஜமாக இருக்குதா? எது மலிவான வியாபாரம்? உண்மையில் யாருக்கு கொடுக்க வருதோ அவர்களுக்கு எடுப்பதும் எளிதாகிடும். மனதை பாபாவிடம் கொடுத்து விட்டீர்கள் இல்லையா? யாரிடம் கொடுத்தீர்களோ அது அவருடையதாக விட்டது. அவருடையதாக ஆக்கிவிட்டீர்களா அல்லது தன்னிடமே வச்சிருக்கீங்களா? கொடுத்தால் கொடுத்தது தானே, பிறகு எதற்கு மீண்டும் வாங்குறீங்க? மனதில் சிறிது சேர்த்து வச்சிருக்கீங்களா? மனதை ஒருவரிடம் கொடுத்துவிட்டு பிறகு அதனை பிறரிடம் விற்றால் அது நன்றாக இருக்குமா? இரவலாக கிடைத்த பொருளை விற்றல் நன்றாக இருக்குமா? மனதை பாபாவுக்கு கொடுத்துட்டீங்க அப்படின்னா அது பாபானுடையதாக ஆயிடுச்சு. ஆகையினால அவருடைய மனதின் எண்ணம் என்னவோ அதுவே உங்களுடைய மனதின் எண்ணமாக இருக்குதா அல்லது வித்தியாசம் இருக்குதா? மனதை எடுப்பது என்றால் என்ன? அவருடைய மனதில் என்ன எண்ணம் இருக்குதோ அதுவே தன்னுடைய எண்ணமாக இருக்கணும். எப்பொழுது மனமே அவருடையதாக ஆயிடுச்சோ பிறகு எண்ணம் வேறு ஒன்றாக இருக்குமா? வெவ்வேறாக இருக்குமா? கொடுக்கக்கூடியவருக்கு எடுக்க வரவில்லையா? கடினமாக இருக்குதா? கடினமாக இருக்குது அப்படின்னா மனதை கொடுப்பதற்கு மனமில்லை என்று அர்த்தம். தன்னிடம் சிறிது வச்சிருக்கீங்களா? சிறிது கூட மறைத்து வைக்க வேண்டாம். யாருக்கு கொடுப்பது எடுப்பது இரண்டும் வருதோ அவங்களே புத்திசாலிங்க. இதற்கு ஒரு கதை கூட இருக்குது, புகழ்வாய்ந்த கதை. தன்னுடைய கதையை மறந்துட்டீங்களா? யார் தன்னுடைய மனதில் சிறிது ஒளித்து வச்சிருக்கிறாங்களோ அவங்களுடைய கதை. எதனை மதிப்பானது என்று நினைத்து ஒளித்து வச்சிருக்கிறாங்களோ அது சோழிக்கு சமமாக மதிப்பற்றது. இங்கு சத்யபாபா சத்ய நாராயணன் ஆவதற்கான கதையை கூறுகின்றார். அவரிடம் கூறாது ஏதாவது மனதில் ஒளிச்சு வச்சால் இந்த வாழ்க்கை என்ற படகின் நிலை என்ன ஆகும்? ஒன்றுமில்லாமல் ஆகிடும், செல்லா காசாக ஆயிடும். அப்படின்னா எந்த பிராப்தியுமே கிடைக்காது. கைகள் வெறும் கையாகிடும். ஒரு பைசாவை திருடினாலும் திருடன் என்று தானே சொல்வாங்க. ஒருவன் 1000 ரூபாய் திருடுகிறான், மற்றொருவன் 1 ரூபாய் திருடுகிறான், இருவரும் திருடன் என்று தானே சொல்வாங்க. லேசான திருடன் அடிக்கடி திருடுகிறான், பெரிய திருடன் எப்போதாவது திருடுகிறான். எனவே மனதை கொடுத்தீர்கள் என்றால் கொடுத்ததுதான். அப்படி மனதை கொடுத்தவர்கள் சதா நெற்றியின் மணிக்கு சமமாக லைட் ஹவுஸ் மைட் ஹவுஸ் ஆக இருப்பாங்க. இங்கு லைட் ஹவுஸ் மட்டும் ஆனால் போதாது, மைட் ஹவுஸ் கூட ஆகணும். அப்படிப்பட்டவர்களை தான் நெற்றியின் மணி அப்படின்னு சொல்லப்படுது. இப்பொழுது சொல்லுங்க, நீங்கள் நெற்றியின் மணிகள் தானே? நெற்றி என்பது நினைவிற்கான இடம். எனவே நெற்றியின் மணி என்றால் நினைவு சொரூபமானவங்க.
நெற்றியின் மணி என்பது மிக சிறப்பான அலங்காரம். நெற்றியின் மணி பிரகாசித்தால் எவ்வளோ அலங்காரமாக இருக்கும். நெற்றியின் மணி மிக சிறந்த அலங்காரம். அலங்காரத்தின் பக்கம் அனைவருடைய கவனமும் தானாகவே செல்லும். அப்படிப்பட்ட நெற்றியின் மணியான ஆத்மாக்களின் பக்கம் உலகத்தின் அனைத்து ஆத்மாக்களினுடைய கவனமும், அதாவது அனைவரையும் கவர்ந்திழுக்கக்கூடியவராக இருப்பாங்க. அப்படிப்பட்ட மணியாக ஆகிட்டீங்களா? மணியை இருளில் வைத்தால் என்ன தென்படும்? ஒளியை தரக்கூடிய காரியத்தை செய்யும். இந்த உலகத்தில் ஆழ்ந்த இருள் நிறைந்த நேரத்தில் மணிகளாகிய நீங்கள் என்ன காரியம் செய்யணும்? வழிகாட்டக்கூடிய, லட்சியத்தை அடைய செய்யக்கூடிய காரியம் செய்யணும். ஒவ்வொருவரையும் லட்சியம் அடைய செய்கிற அளவுக்கு ஒளி இருக்கணும். அப்படிப்பட்ட நெற்றி, அதாவது மஸ்தக் மணியாகிவிட்டீர்களா? அல்லது நீங்களே சில நேரம் அலைந்து கொண்டிருக்கிறீர்களா? பிறகு லட்சியம் வரை கொண்டு செல்ல முடியுதா? அப்படிப்பட்ட நெற்றியின் மணியானவங்க பலவிதமான வீணான எண்ணங்கள் என்ற பல்வேறு சிறு சிறு சந்துகளில் அலைந்து தெரிய மாட்டாங்க. வீணெண்ணங்கள் இது கூட அநேக விதமான தெருக்கள், அதில் செல்றதுனால லட்சியத்திலிருந்து அலைய வேண்டியதாக ஆயிடுது. தெருக்கல்ல அலைந்து கொண்டிருக்கவில்லை தானே? ஒரு பாபாவினுடைய வழிப்படி நடக்கக்கூடிய ஒரே லகனில், அதாவது ஆழ்ந்த அன்பில் மூழ்கியிருக்கக்கூடியவங்க அப்படின்னா ஒரு வழிப்படி நடக்கக்கூடியவங்க. ஏக்கர ஸ்திதியில் இருக்க முடியாதா? ஏக்கரஸ் இல்லை அப்படின்னா ஒரு வழியில் ஏதோ மற்றொரு வழி கலந்துருக்கு அப்படின்னு அர்த்தம். ஒரே வழி அப்படின்னா ஒரே ஸ்திதி என்று தான் அர்த்தம். பழைய சமஸ்காரங்களை கலப்படம் செய்கிறீங்க அப்படின்னா ஒரே வழி இல்லை அப்படின்னு அர்த்தம். ஆத்மானுடைய வழி என்பது ஆத்மா தனது சமஸ்காரத்தின் மூலமாக உருவாக்கிய வழி. அதனை பாபானுடைய வழிப்படி உருவாக்கப்பட்ட சமஸ்காரம் அப்படின்னு சொல்ல முடியாது. ஒருவேளை தன்னுடைய பழைய சமஸ்காரத்தை கலப்படம் செஞ்சிட்டீங்க அப்படின்னா பலவிதமான தெருக்கள்லாம் அலைய வேண்டி வரும். ஏக்கரஸ் நிலை இருக்காது. ஒரே லட்சியத்தில் சதா நிலைத்திருக்க முடியாது. அலைவதை விட்டுடுங்க, இன்னும் அலைந்து கொண்டே இருக்காதீங்க. மாயாவினுடைய விதவிதமான கவர்ச்சியில் இருந்தும் அலைவது முடிந்து விட்டது இல்லையா? பிறகு வீணான எண்ணம் என்ற வீதிகள் எங்கிருந்து வெளிப்பட்டது? தன்னுடைய சுபாவம் என்ற வீதிகளில் அலைவதையும் நிறுத்திடணும். எப்படி நீங்கள் கருத்தரங்கு நடத்துறீங்க, கடைசியில் கருத்து கணிப்பு செய்கிறீங்க, அதனை அனைவருக்கும் தெரியப்படுத்துறீங்க, அதுபோல் அலைவதிலிருந்து விடுபடுங்க அப்படிங்கிற அந்த கருத்து கணிப்பை அனைவருக்கும் அனுப்பணும். இது பிராமணர்களுடைய கருத்தரங்கம். மேலா என்றாலே கருத்தரங்கம். எப்படி கருத்தரங்கம் செஞ்சு அதில் அநேக விதமான கருத்துக்களை வெளிப்படுத்துறீங்க, அதனை அனைவருக்கும் தெரிவிப்பதற்கான முயற்சியும் செய்கிறீங்க.
அந்த அரசாங்கம் வெளியிடுகின்றதோ இல்லையோ, ஆனால் இந்த பாண்டவ அரசாங்கம் வெளியிடும். அனைவரும் சேர்ந்து இதில் பாஸ் செஞ்சு காட்டுங்க. கை உயர்த்துவது சகஜம்தான். இந்த கைகள்னால் எதுவுமே நடக்காது. திட சங்கல்பம், திட சங்கல்பங்கிற கை உயர்த்தணும். எதுவரையில் இந்த கை உயர்த்தவில்லையோ அது வரையில் பாஸ் ஆக முடியாது. அப்படி திட சங்கல்பம் என்ற விரல் கொடுக்கக்கூடிய மகாவீர் மகா வீராங்கனைகள் சங்கல்பம் மற்றும் கர்மத்தில் சமநிலையை கொண்டு வரக்கூடிய சிரேஷ்ட ஆத்மாக்கள் இல்லையா? அப்படிப்பட்ட சதா மன சிம்மாசனதாரி, மேலும் விஸ்வ கல்யாணக்காரி நினைவு சொரூபமான ஆத்மாக்களுக்கு, கிரீடதாரி குழந்தைகளுக்கு பாப்தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்தே. நாமும் நம்மளுடைய பாப்தாதாவுக்கு அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்தே கூறுவோம். இந்த முரளியினுடைய சாரம் நெற்றி மணியின் இரண்டு சிறப்பு தன்மை, சமான நிலை மற்றும் சமீப நிலை. சமானத்தா என்றால் பாப் சமானாவது, அதாவது பாபாவிடம் என்னென்ன தகுதிகள் இருக்கின்றனவோ அவை நம்மிடம் இருக்கணும். சமீபம் என்றால் பாப்தாதாவுக்கு சமீபமாக மற்றும் உலகத்தில் உள்ள ஆத்மாக்களின் சுபாவ சமஸ்காரத்துக்கு சமீபமாக இருப்பது. சமீபத்தில் இருப்பது என்றால் காந்த சுரூபமாக இருப்பது. தன்னை கிரீடம் மற்றும் சிம்மாசனதாரியாக வைத்துக் கொள்வது. ஒரு நேரம் கிரீடத்தை கழற்றி விடுவது, ஒரு நேரம் சிம்மாசனத்திலிருந்து இறக்கி விடுவது, அதுபோன்று இருக்கக்கூடாது. விஸ்வ மகாராஜன் ஆவதற்கு முன்பு இந்த நேரத்தினுடைய கிரீடம் சிம்மாசனம் மிக சிரேஷ்டமானது. சங்கமிகத்தினுடைய ராஜா ஆகவில்லை என்றால் எதிர்கால ராஜா ஆக முடியாது. எதிர்கால சிம்மாசனத்தில் ஒருவர் தான் அமர முடியும். ஆனால் சங்கமிக சிம்மாசனத்தில் எத்தனை பேர் வேண்டுமானாலும் அமர முடியும். நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.